GOKULASHTAMIக்கு அடுத்த ரெசிபி கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடித்த UPPU SEEDAI. உப்புச்சீடைக்கு பதப்படுத்திய அரிசி மாவு எடுத்துட்டு இருக்கேன். நீங்க வேணாக்க கடையிலேருந்து வாங்குற அரிசி மாவையும் யூஸ் பண்ணலாம். பதப்படுத்திய மாவு இந்த கப்பால ஒரு கப் எடுத்துட்டு இருக்கேன், 250 ml. பதப்படுத்திய அரிசி மாவுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், தயவு செஞ்சு போய் பாருங்க. தேங்காய் 3 டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பொடி 1 டேபிள் ஸ்பூன், வெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன், எள்ளு 1 டேபிள் ஸ்பூன், உப்பு 1 டீஸ்பூன், பெருங்காயம் அரை டீஸ்பூன். வெண்ணெய் வந்து ரூம் டெம்பரேச்சர்ல வச்சுக்கோங்க, அப்பதான் பிசையறது ஈஸியா இருக்கும். ஒரு கடாயை எடுத்துக்கோங்க, அரிசி மாவு கடாயில போட்டுக்கோங்க. கை பொறுக்கிற சூடையும் தாண்டி கொஞ்சம் வறுத்துக்கோங்க. ரொம்ப செவக்கெல்லாம் வறுத்துக்க வேண்டாம். கை பொறுக்கிற சூடை தாண்டி எடுத்து கோலம் போட்டால் நல்லா வருது. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன், போதும். வெண்ணெய், உளுத்தம்பொடி, உப்பு, தேங்காய், எள்ளு. இப்போ நல்லா எல்லாத்தையும் கலந்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணியை தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கிறேன். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்கோ. சப்பாத்தி மாவு மாதிரி தான் பிசைஞ்சுக்கணும். சப்பாத்தி மாவு அளவுக்கு பைண்டிங்காக இருக்க வேண்டாம். ஒரு பதம் முன்னாடியே நிறுத்திடுங்கோ, கொஞ்சம் ட்ரையாக இருக்கட்டும். இந்த மாதிரி ட்ரையாக இருக்கட்டும். பிள்ளையாருக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிடுறேன்.
SEEDAI வெடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் சீடைக்குள்ள ஸ்டீம் பில்டப் ஆகிறது தான். ஸ்டீம் ஏன் பில்டப் ஆகுது? அந்த மாவுலேயோ இல்லை இந்த உருட்டின சீடையிலையோ மாய்ஸ்சர், அதாவது ஈரப்பதம் இருக்கிறதுனால ஸ்டீம் ஃபார்ம் ஆகும். அதனால் மாய்ஸ்சர் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும். ஃபஸ்ட்டு மாவை நல்லா கை பொறுக்கிற சூடை தாண்டி வறுத்துக்கோங்க, மாய்ஸ்சர் இருக்காது. அடுத்தது பிசையத்தை நம்ம தண்ணி ஆட் பண்ணிட்டுறோம். அதனால் சீடையை உருட்டி போட்டுட்டு கண்டிப்பாக half an hour to 1 hour அப்படியே காய விட்டுடுங்க, மாய்ஸ்சர் போயிடும். மூணாவது, சீடையை உருட்டுறதே அழுத்தி உருட்டக்கூடாது, லேசாக கையால் அதக்கி அதக்கி உருட்டணும். அப்போ தான் உள்ளே இருக்கிற மாவு லூஸாக இருக்கும். உருண்டைகளில் கிராக்ஸ் இருக்கும், ஸ்டீம் ஈஸியாக எஸ்கேப் ஆகிறதுக்கு வழி இருக்கும். நம்ம அழுத்தி உருட்டினோன்னா உள்ளே இருக்கிற மாய்ஸ்சர் வெளியில் போக தெரியாமல் கிராக்ஸ் இல்லாததுனால டமால்னு வெடிக்கும்.
பிள்ளையார் பிடிச்சிட்டேன். இப்போ உருட்டுறேன் சீடையை. இந்த மாதிரி உருண்டையாக எடுத்துக்கோங்க. இப்படி கிள்ளி கிள்ளி
SEEDAI உருட்டுறதை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு விரலுக்கு நடுவில் லேசாக அமுக்குங்கோ, ஜென்டிலாக போட்டு அழுத்தி உருட்டாதீங்க. இந்த மாதிரி உருட்டி உருட்டிட்டு இப்போ வைங்கோ. SEEDAI உருட்டுறது ஒரு ஆர்ட்.
எக்காரணம் கொண்டும் அழுத்தி உருட்டக்கூடாது. 2 விரலாலேயோ 3 விரலாலேயோ ஜென்டிலாக அமுக்குங்கோ. அப்போ தான் உள்ளே கொஞ்சம் கிராக்ஸ் இருக்கும், மாய்ஸ்சர் எஸ்கேப் ஆகிறதுக்கு வழி கிடைக்கும். SEEDAI வெடிக்காமல் இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கிய காரணம் இவர் தான், மிஸ்டர் பிள்ளையார். பாக்கி எல்லா ப்ரிகாஷன்ஸும் அப்புறம்தான்.
இந்த மாதிரி சீடையை உருட்டிக்கோங்க. எல்லா மாவையும் உருட்டின்ட்டேன். நாங்கள் சொன்ன மாதிரி ஆஃப் அன் ஹவர்லேருந்து 1 hour நல்லா காயட்டும்.
உருண்டை இப்படி இருக்கட்டும், லேசாக கிராக்ஸ் இருக்கட்டும், ஜென்டிலாக உருட்டிருக்கோம். You can see those small small cracks.
Crack இருந்தால் தான் இந்த எண்ணெயெல்லாம் உள்ளே போய் நல்லா வேகவும் வேகும், SEEDAI வெடிக்காமையும் இருக்கும்.
வெடிக்க வெடிக்குன்னு பயந்துட்டே பண்ணாதீங்க, ரொம்ப சிம்பிள். இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணோன்னா வெடிக்கவே வெடிக்காது. மேலே வந்துடுத்து, காஞ்சிடுத்து. கேஸை லோலேயே வச்சுக்கோங்க.
ஃபஸ்ட்டு ஒன்றே ஒன்று போடுங்கோ, கொஞ்சம் எட்டியே இருக்கும்.
SEEDAI ஒரு செஷனில் 3 to 5 minutes வேகணும். அதனால் கேஸை லோ மீடியம் லோ மீடியம் அதிலே வச்சுக்கோங்க. இது ஒரு டெஸ்ட் SEEDAI தான், நம்மளுக்கு கான்ஃபிடென்ஸ் வரதுக்காக.
டொங்குன்னு சத்தம் வருது பாருங்க. இந்த தடவை 10 SEEDAI போட்டுக்கிறேன். கேஸ் மீடியமில் வச்சுன்ட்டேன். ஓசை அடங்கணும், லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும், அதுதான் கணக்கு. லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுத்து. கலர் பாருங்க, மெட்டாலிக் சவுண்டு. இப்போ 20 போட்டுன்னு இருக்கேன். போட்டுட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே நின்றுக்கோங்க, பயப்பட வேண்டாம்.
சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. எங்களுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு பார்த்தோம், சூப்பராக இருக்குது. இது வெடிக்குது வெடிக்குதுன்னே பயமுறுத்தி ஒரு சைக்காலஜியை கிரியேட் பண்ணிடுவா. அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளமே இருக்காது. சின்ன சின்ன ப்ரிகாஷன்ஸ் அவ்வளோதான். இது கொஞ்சம் லைட் கலராக போயிடுத்து, இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆடுக்கும். உங்கள் சாய்ஸ் கலர்.
ஆல்ரெடி கிறிஸ்பாக எடுத்து சத்தத்துலேருந்தே தெரியுது. இவங்க ஓசை அடங்கிடுத்து, கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுத்து. இப்போ எடுக்கிறேன். SEEDAI வந்து எப்படி சத்தம் வருதுன்னு பாருங்கோ.
இப்போ பைட் டெஸ்ட்டு, கர கர கரன்னு சத்தம் வரும் பாருங்க.
Krishna Jayanthi க்கு எங்காத்துல UPPU SEEDAI, தேங்காய் பொட்டுக்கல்ல போட்டு பர்ஃபி, அதை தவிர்த்து வெள்ளைச்சீடை வரப்போகிறது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் அமுக்குங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.